வீட்டு தேவைக்காக வந்து தோட்டத்தில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு தக்காளி செடி நட்டிருந்தோங்க. எல்லாமே பூ வச்சு இப்போ பிஞ்சு வைக்க தொடங்கிடுச்சு. செடியெல்லாம் அருமையாக நல்லா கா புதராட்டம் வளர்ந்துருச்சுங்க. இந்த செடி வந்து நாங்கள் வந்து இதுக்கு பந்தல் மாதிரி கட்டியிருக்கணும், குச்சி வச்சு கட்டியிருக்கணும். நாங்கள் கட்டாமல் விட்டோம். ஏன்னா இது நட்டு பூ வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா நல்லா மழை, அந்த டைம் எங்களால் பண்ண முடியல. செடி வந்து பூ வச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பந்தல் கட்ட முடியும், கட்டுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் பூவெல்லாம் கொட்டி போயிடும். அதனால் அப்படியே விட்டுட்டோம். தக்காளி நிறைய பழுத்திருந்தது. ஆனால் என்ன, இது பழுத்து நம்ம பறிக்கிறதுக்கு முன்னாடியே இதை ஒரு ஆள் வந்து பதம் பார்த்துட்டு போயிடுவாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மயில் தான். இங்கே நிறைய மயில் இருக்காங்க. டெய்லியுமே வந்து அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க வச்சுட்டு போன மிச்ச மீதியை தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி கடிச்சு போட்டு போயிருக்குதுன்னு. ஏன்னா செடியில் வந்து நம்ம அரை வா அரைக்காயாக பறித்து வச்சோன்னா பரவாயில்லாம இருக்கும். ஆனால் நான் அந்த அளவுக்கு பண்ணுறதில்ல. தேவைப்படும் போது போய் பறிச்சுக்கிறது, மீதியெல்லாம் விட்டுறது, அவங்க சாப்பிட்டு போகட்டும் அப்படின்ட்டு. இப்படி மயில் வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு ஒன்று ரெண்டு வழிமுறைகளை சொல்கிறாங்க. நாங்கள் இன்ன வரைக்கும் அதை ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. ஏன்னா அது சாப்பிட்டது போக மீதி மிச்சத்தை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இது நாட்டு தக்காளினால இது வந்து இந்த சம்மர் டைமில் மட்டும்தான் வரும். இந்த வைகாசிக்குள்ளார தான் இந்த காய் வந்து நம்ம அறுவடை பண்ண முடியும். அதுக்கப்புறம்லாம் இந்த காய் வந்து வராது, இந்த செடியை வளர்க்க முடியாது. பாருங்கள், நாங்கள் இது கொடி கட்டாதனால பாருங்கள், இந்த தண்ணி விடுறதுலனால கூட அந்த மண்ணில் அழுந்தி அந்த காய்கள் வந்து இப்படி தான் வீணாகி போயிடும். இதெல்லாம் வேஸ்ட்டு தான், அதை அப்படியே அங்கேயே போட்டுற வேண்டியது, அது மக்கி உரமாக போயிடட்டும் அப்படின்ட்டு. நிறைய பழம் இருக்குங்க, நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. நாங்கள் இது களை வெட்டணும். எல்லாம் அப்படியே சரி விட்டுட்டோம், அப்படியே இருந்துட்டு போட்டும் போ, வர காய் வரைக்கும் பிடுங்கிக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஒன்று ரெண்டு காய்ங்க வந்து நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து நல்ல பழமாக இருக்குது. ஒரு இன்றைக்கே வந்து சமைக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. அது ஒன்று ரெண்டு காய்ங்களை தான் வந்து ரொம்ப கடிச்சு போட்டுரும். இன்னொரு விஷயம், மயில் வந்து என்றைக்கும் ஹைப்ரிட் தக்காளி, நம்ம நார்மலாக கடைங்களில் வாங்குகிற தக்காளி வந்து அந்த செடியை கடிக்காது. நாங்கள் வச்சு பார்த்த வரைக்கும் அந்த செடியை வந்து அது அதில் இருக்க காயை தொடவே தொடாது. இந்த நாட்டு தக்காளி தான் சாப்பிடுவாங்க. அதே மிளகா செடியெல்லாம் சாப்பிடுவாங்க. மிளகா செடி பூவிலேருந்து பிஞ்சிலேருந்து இலையிலேருந்து எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் எத்தனை காய் வந்து வீணாக போயிடுச்சுன்னு, எப்படி கடிச்சு போட்டிருக்காங்கன்னு. நம்ம வந்து தோட்டத்தில் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு விட்டது போக தான் நம்ம எடுக்க முடியும். இது வந்து ஒரு ரெண்டு கத்திரிக்காய் செடி வச்சோம். கத்திரிக்காயெலாம் கடிக்க மாட்டாங்க. இதில் பாருங்கள், ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இப்போ தான் வந்திருக்கு. இப்போ தான் பூ பிஞ்சு விட்டுருக்கு. ஒரு ரெண்டு செடி இருந்தாவே போதும், வீட்டு செலவுக்கு ஆகிடும். கத்திரிக்காய் வந்து முழு விவசாயமாக பண்ண முடியாது. ஏன்னா நம்ம மருந்தடிக்காமல் சாப்பிட்றதுனால கத்திரிக்காயில் சீக்கிரமாக வந்து பூச்சி தாக்குதல் வரும். அதனால் வந்து கத்திரிக்காய் நிறைய நட மாட்டோம், ஒரு வீட்டு செலவுக்கு மட்டும் நட்டுக்கிறது.